ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா ஜஸ்ட் now இப்போ உங்களை பார்த்து பேசிக்கிட்டே இது பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
அப்போ உங்க ஸ்பீச் அப்படியே என்ன ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டே இருந்தேங்கய்யா.
ம்.
நீங்க சொல்ற அந்த யூனிவர்ஸ் அதுக்குள்ள போகும்போது அப்படியே பாத்தீங்கன்னா உங்களோட உடம்ப வந்து வேவ்ஸா அப்படியே என்னால பிரிக்க முடிஞ்சுது.
ம்.
எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாட்களாவே நான் பாக்குற ஒவ்வொரு விஷயங்களும், அது நபர்களாகட்டும் ஜட பொருள்களாகட்டும் யாரையும் ஆகட்டும், அவங்களோட ஸ்டேபிள் இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு புரிய ஆரம்பிச்சு. இது இப்படி கிடையாது, நம்ம பாக்குற விதம் தான் அந்த மாதிரி ப்ரொஜெக்ஷனா காட்டு தவிர நிலையற்ற இல்லை, இப்படி இல்லை அப்படின்ற காட்டுது.
அதான் நிலையற்ற தன்மையில் தான் நம்ம இருக்கிறோம்.
எனக்கு சரியா அப்போ அது என்ன எடுத்துக்க முடியல. இப்ப நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, உங்களை நான் அப்படியே பார்த்துட்டே நான் அதுக்குள்ள போயிட்டே இருக்கேன். எனக்கு உள்ளார்ந்து பாக்குறேன், அப்படியே அந்த மொத்த இதுவே பாக்குறேங்கய்யா. பார்க்கும் போது அதோட தன்மையை விரிச்சு அப்படியே அதை இதுவா ஒவ்வொரு அந்த வேவா அதை காட்டுது. எப்படி நீ இதை ப்ரொஜெக்ஷனா முழுசா அதை பாக்குற, எப்படி இந்த உருவத்தை நீ பாக்குற, இப்ப இங்க இருக்கிற இந்த பீரோ கட்டுறது ஒவ்வொருத்தரும் நீ எப்படி நான் பாக்குறேன்ற தனித்தனியா அப்படி பிரிச்சு காட்டுச்சுங்க. இப்ப அதுதான் உங்ககிட்ட நான் சொன்னேன். இப்ப நான் அப்படிதான் பார்த்துட்டும் இருக்கேன். நானு அப்படியே ஒவ்வொன்றும் தனித்தனியா பாக்குறேன். இப்ப நீங்க பேசும்போது அந்த சவுண்டுக்கான ஒரு விஷயம், உங்க உடம்புல ஒவ்வொரு அசைவும் நான் எப்படி பாக்குறேன். இப்போ ஒரு விசிறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே சுருக்கி சுருக்கி இது பண்ணி ஒரு வியூ விஷுவலேஷன் மாதிரி காட்டும்.
வேவ்.
ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு புரியறதுக்காக சொல்றீங்க. அதை நம்ம இந்த ஆங்கிள் பார்க்கும்போது அந்த இது பிக்சரோட இது வேற மாதிரி இருக்கும். அதோட ஆங்கிள் மாறும் போது ஒவ்வொன்றும் மாறும். இப்ப நான் உங்களையும் அப்படிதான் பார்த்தேன். இப்ப கொஞ்ச நாள் அப்படி உங்களை பாக்குற ஆங்கிள் வேற, இப்ப நான் உங்களை பார்த்துட்டு இருக்க ஆங்கிள் வேற. ஒவ்வொன்றும் அப்படியே பிரிச்சு பிரிச்சு பாக்குறேன். இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயம் நான் இப்படிதான் பாக்குறேன். அப்ப இது வந்து இல்ல, இதுக்கான விஷயம் இல்ல, நம்ம உட்காந்து மாஞ்சி மாஞ்சி இந்த விஷயம் பண்றோமே, இது இதுக்கான விஷயம் இல்ல, என்ன ரியாலிட்டி?
அதான் நம்ம வந்து ஒரு மனிதன் சொல்றோம், நம்ம அம்மா அப்பா குழந்தை குட்டி நம்ம பேசுறோம் இல்லையா?
கண்டிப்பாங்கய்யா.
அந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து ஒரு அலை வடிவம், நம்ம ஒரு வேவா இருக்கிறோம். நம்ம வந்து எக்கணமும் மாறக்கூடிய தகுதி கொண்ட ஒரு தன்மையான பொருளா தான் நம்ம இருக்கிறோம்.
இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது கூட அந்த விஷயங்கள் அப்படியே வந்துட்டே இருக்கு. உங்க அந்த வேவ்ஸோட விஷயம் எப்படி நான் இது பொசிஷனா பாக்குறேன், நீங்க சொல்லும் போது யோசிப்பேன் எப்படி எப்படின்னு சொல்லி இது மாதிரி கரெக்டா இப்ப எனக்கு கிளிக் ஆகி வந்து அதை கரெக்டா நான் பிடிச்சிட்டேங்க.
இப்போ நீங்களே பாருங்க, இப்போ லைவா நீங்க பார்க்க முடியுதுன்றீங்க. உங்க கண் கொண்டு உங்களால அதை பார்க்க முடியும்னா, உங்க கண் கொண்டு பார்க்க முடியும்.
என் கண் கொண்டு பாக்குறேங்கய்யா.
இதை வந்து ரீசனா கருவி கொண்டு தான் பார்க்க முடியும், கண் கொண்டு பார்க்க முடியாது. இப்போ நீ கருவி கொண்டு பாக்குறீங்க, இப்போ நீ கண் கொண்டு அதை பாக்குறீங்க, கண் கொண்டே பார்க்க முடியுமா?
உண்மைங்கய்யா,
முடியும். நான் சொன்னேன், அன்பும் கருணையும் அதிகமாகும் போது, அந்த ஒருமையை குணம் விளங்கும் போது உன் கிட்ட இருக்கிற அந்த நடுவுநிலையான ஒரு தன்மை, அந்த நடுவுன்றது தான் மூலம்.
உண்மைங்கய்யா,
இப்ப அந்த மூலத்தை போய் உன்னோட உணர்வு டச் ஆயிடுச்சுன்னா உன் உணர்வும் அந்த மூலமும் ஒண்ணு கலந்துரும். ஒண்ணு கலந்துச்சுன்னா இந்த கருவியோட தன்மை, இந்த உடல்ன்றது கருவியா மாறி இந்த உடலோட தகுதி தன்மை கூடிடும்.
உண்மை உண்மைங்கய்யா,
அப்படி கூடும் போது உங்களால லைட் வேவ்ஸை பார்க்க முடியும். இங்க நடக்கிற எல்லா ஒரு நிகழ்வும் இந்த எம்டி ஸ்பேஸ்ல அசைவை நான் பார்ப்பேன்.
எம்டி இருக்குது, இந்த எம்டி அசையுமானா அந்த அசைவுன்றதை நான் பார்க்க முடியும் என்னால.
ஆமா,
ஏன்னா இதுல ஒரு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றல்ல ஒரு அசைவு இருக்குது, அந்த அசைவு இங்க எனி டைம் நடந்துட்டே தான் இருக்கும், அந்த அசைவு நிக்காது. இப்ப அந்த அசைவுன்றது தான் இங்க எல்லா பொருளையும் உருவாக்குது, டிசால்வ் ஆகுது. ரெண்டு விஷயத்தையும் அதான் பண்ணுது. அதுக்கு பேர் தான் ஏக்கம்ன்றது, அதுக்கு பேர் அசைவு. அந்த அசைவு என்னால பார்க்க லைவ் வெறும் கண்ணால என்னால பார்க்க முடியும். ஒரு ஒளி வந்து ஆடும், அந்த ஆட்டத்தை நான் பார்த்துட்டே இருப்பேன். அது கண்டினியூஸா ஆடிட்டே இருக்கும். நான் கையில பார்த்தா கையில ஆடும், நான் வானத்துல பார்த்தா வானத்துல ஆடும், இங்க நான் பார்க்கறதுல ஆடும். இப்ப இந்த அசைவு என்னன்னா நம்ம அணு ஆட்டம்ஸ்குள்ள ஒரு நடக்கிற ஒரு ஏக்கம், அந்த அசைவை என்னால லைவாவே பார்க்க முடியுது. இது லைவா ஒரு மனிதனால் பார்க்க முடியுமானா எல்லா மனிதனாலையும் பார்க்க முடியும். அதுக்கு ஒண்ணுமே இல்லை சொன்ன அன்புன்ற கருணைன்றக்குள்ள நீ ஒருமை குணத்தோட நீ அந்த அந்த செயலுக்குள்ள ஊன்றி போக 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 உங்ககிட்ட ஒருமை குணம் வரும்போது உன் சிரசு உச்சிக்குள்ள ஒரு நிகழ்வு நடக்குது.
கண்டிப்பா.
உன் உணர்வு தன்மை உன் புருவ மத்தியத்துல நீ கவனமா வச்சு இந்த கருணையான செயலை நீ டீப்பா செய்யும் போது உன் புருவ மத்தியில ஒரு துடிப்பு ஏற்படுது. இப்ப அந்த துடிப்பு நிமித்தமா என்ன ஆகுதுன்னா அங்க ஒரு உணர்வு, நம்மளோட உணர்வு அங்க என்ன எங்க துடிக்குது துடிக்குதுன்னு என்ன, அந்த உணர்வு ரொம்ப நுட்பமாகுது. அந்த உணர்வு உள்ள டிராவல் ஆகுது. எங்க போகுது? சிரசு உச்சி நோக்கி அந்த உணர்வு போகுது. அந்த உணர்வு டிராவல் ஆகுது என்னால தெரிஞ்சுக்க முடியுது, என்னால உணர முடியுது, ஏதோ ஒண்ணு உள்ள போகுது அப்படின்னு என்னால உணர முடியுது.
உண்மைங்க.
இது அங்க போய் சிரசு உச்சியில போய் மையம் கொள்ளுது. அங்க மையம் கொண்டு அங்க அசைற அசைவை என்னால லைவா உணர முடியும். இது எங்க நம்ம உடம்புல நடக்கிற ஒரு நிகழ்வு தான்.
மொத்தமும் அந்த அசைவுலதான் இருக்கு.
இந்த உடம்புல நடக்கிற நிகழ்வு தான். இந்த உடம்புல குறிப்பிட்ட ஒரு இடத்துல அந்த நிகழ்வு அந்த ஒரு கவனத்தை குமிச்சு அந்த கவனத்தின் மூலியமா அந்த உணர்வு அதிகமாகி அந்த உணர்வுக்கும் எதுக்கும் சம்பந்தம் இருக்குது கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்ப அது உள்ள என்ன, இப்ப நம்ம உடம்புல எவ்வளவு மாற்றம் நடக்குது, எவ்வளவு வெளியே நடக்குது, இதுல நம்மளால உணர முடியுதா? கிடையாது. என்ன காரணம்? நம்மளுக்கு பரபரப்பான ஒரு சூழல், இதுதான் வாழ்க்கைன்ற எண்ணம். ஏன்னா நாலு பேர் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கன்னு ஒரு எண்ணம், இதுதான் சரின்னு ஒரு எண்ணம், நம்மளுக்கு தேவை மகிழ்ச்சின்னு ஒரு எண்ணம், நம்ம கிட்ட ஆசை அதிகம். இதனால என்ன ஆயிடுச்சு, நம்ம உள் பயணத்துக்குள்ள போறதில்ல, அவுட் ஆஃப் போக்கஸ்லேயே நம்ம இருக்கோம் எல்லாரும். இங்க நடக்கிற நிகழ்வு இதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணி எனக்கான சந்தோஷம், எனக்கான மகிழ்ச்சி, எனக்கான வாழ்க்கை, எனக்கான செல்வம், இதை நோக்கியே நீங்க பயணப்பட்டு போறதுனால இந்த உடலுன்ற உணத்துக்குள்ள நம்ம ஊன்றி போறதுக்கான சூழல் நம்ம தடுத்துட்டோம்.
உண்மைங்க.
அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம உடல் தான், நம்ம ஜாலியா வாழ வந்துக்கிறோம், நம்ம எல்லாரும் மாதிரி வாழ வந்துக்கிறோம், சந்தோஷமா வாழ வந்துக்கிறோம், குழந்தை குட்டியோட வாழ வந்துக்கிறோம், செல்வத்தை சேர்த்துக்கணும், பயம் அதிகமா இருக்குது, நோய் வருமோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஏதோ நாளைக்கு நல்லா இருப்பா இருக்கும், எல்லா பயமும் சேர்ந்து நம்மள ஒரு விலங்கு மாதிரி போட்டு டைட்டா இந்த ஒரு ஒரு முக்கியமான மூலமான கருவி நம்மளுக்கு கிடைச்சிருது. இந்த கருவியை கொண்டு தன்னை தான் அறியறதுக்கான ஒரு மூலமான ஒரு உடல் கிடைச்சது. இந்த மூலத்தை கொண்டு நீ தன்னை தான் அறியறதுக்கு பதிலா தன்னை அனைத்துமா இருக்கிற மாதிரி நானும் ஆசைப்படுறேன், அனைத்துமா எல்லாரும் எப்படி இருக்கிற மாதிரி நான் வாழணும், நான் அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும், நான் அந்த மாதிரி நிம்மதியா இருக்கணும், நான் அந்த மாதிரி எல்லாரோட ஆசை எனக்குள்ள வருது. நம்ம மாத்திக்கணும்னு நினைச்சாலும் நாலு பேர் நம்ம விட மாட்டாங்க, எல்லாரும் நம்ம ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த ஒரு கொஸ்டின்ஸே நம்ம அதுக்குள்ள போகிறது சொல்ல விடுறது இல்லை. ஆனா நீங்க இதுவே நீங்க கருணையாவும் அன்பாவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த ஆசையின் நிமித்தமாவே உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். உனக்குள்ள ஒண்ணுமே இல்லை, நீ யாரு, நம்ம ஏன் இங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு கேள்வி ஈஸியா ஏற்படணும்.
உண்மைங்கய்யா.
நம்மளுக்கு ஏற்படல. இது எப்ப ஏற்படும்னா, நான் சொன்ன உலகில ரொம்ப பிரச்சனை, கஷ்டம், துன்பம் அப்போ ஏற்படும். நேடா வாழ்க்கை இது என்னத்து அப்ப ஏற்படும். இது இப்ப நம்ம எல்லாரும் பாருங்க, ஒரு அலைவடிவா இருக்கிறோம், ஒரு வேவா இருக்கிறோம், நம்ம ஒரு லைட் பார்ட்டிலா இருக்கிறோம், நம்ம அணு ஆட்டம்ஸா இருக்கிறோம், நம்ம இதெல்லாமே ஒன்று கூடி இருக்கிறோம். ஆனா இதெல்லாமே ஒன்று கூடியாச்சு. இப்ப ஒன்று கூடி எல்லாமே இப்ப பொருளா தெரியுது கண்ணுக்கு.
இல்ல 99.9% லைட் பார்ட்டியில இருக்கிற ஒரு பொருள் நம்மளுக்கு இப்போ ஜட பொருளா தெரியுது.
உண்மைங்க.
ஜீவராசியா தெரியும், மனிதனா தெரியும், மரம் செடி கொடியா தெரியும், ஜட பொருளா தெரியுது, அணுக்கள், அண்டங்கள், யூனிவர்ஸ், கேலக்ஸி எல்லாமே தெரியுது. இப்ப இது எல்லாமே என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கடினமான பொருளா நம்ம கண்ணுக்கு வெளிப்படுது. காரணம் என்னன்னா, நமக்கு அன்புன்ற ஒரு தன்மை இல்லாத, அந்த அன்புன்றது இல்லாத போனது வெளிப்பாடு தான் நம்மளுக்குள்ள இப்ப இது எல்லாமே ஜடமா தெரியுது. எப்படின்னா கடினமா தெரியுது.
ஐயா இது இந்த மாதிரி இல்ல, இல்லாத சமயத்துல நம்ம அதை விட்டு நகர்ந்தாலே இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கய்யா.
ஆமா, அதான் விஷயம். இப்ப இது இப்ப நவூர்ல நம்ம அதான் சொன்னோம் இல்லையா, கிரியேஷனு கிரியேட்டரு, கிரியேட்டரு கிரியேஷனா மாறிச்சு. இப்ப கிரியேஷன் ஆயின்னு இருக்குது. இப்ப இந்த கிரியேஷன் தான் இவ்வளவு விரிவாகுது. இந்த கிரியேஷன் இப்ப கிரியேட்டரை உருவாக்குது. அப்ப கிரியேட்டர் என்னன்னா ஒண்ணும் இல்ல, நீ தான் அனைத்துமா இருக்கின்ற உணர்வை உணர்றது தான் கிரியேட்டர்.
உண்மைங்கய்யா,
இப்ப அந்த கிரியேட்டர்ன்றது நடக்கணும்னா உங்ககிட்ட அன்பும் கருணைன்றது அதிகமாகணும். அன்புக்குள்ள நீ ஊன்றி போகும்போது இந்த உடல் கருவி தான் எனக்கு, இந்த உடல் நான் பயன்படுத்த எனக்கு கிடைச்ச ஒரு ஆக சிறந்த கருவி, இந்த கருவியை நான் எப்படி பயன்படுத்தணும், இந்த கருவி இது கருவிதான் நீ கண்டுபிடிக்கணும். முதல்ல இந்த கருவிக்குள்ள இருக்கிற மூலம் தான் இங்க அனைத்துமா இருக்குதுன்றது நீ உணரணும். இந்த கருவியும் அந்த உள்ளகிற மூலமும் ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா அந்த மூலத்தை உணரணும்னா அதுக்கு கருவி தேவை. அப்ப அந்த மூலமே இந்த கருவியா மாறி இருக்குது. ஆக மொத்தத்துல கருவியும் மூலமும் ஒண்ணுதான்.
உண்மைங்க,
ஆனா இந்த ரெண்டுமே ஒண்ணுதான் நீ கனெக்ட் பண்ணணும்னா நீ எல்லாரையும் நீ கனெக்ட் பண்ணிக்கணும். முதல்ல எல்லாரையும் கனெக்ட் பண்ண எப்படி கனெக்ட் பண்ண முடியும்? ஒரே விஷயம் தான், நீ அன்பாவும் கருணையாகவும் இருந்தா எல்லாரையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீ வெறும் இங்க மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயம், மூணு விஷயம் இருக்குது. இங்க நம்ம எல்லாரோட தன்மை முதல் விஷயம் பாத்தீங்கன்னா மனித நேயத்துல நம்ம நிக்கிறோம். ஏன்னா முதல்ல மனிதனை பத்தி நம்ம அதிகமா பேசுறோம், நம்மளுக்கு அத்தானே கொஞ்சம் ஈஸியா இருக்கு, ஆனா நம்ம அதை பண்றோம், தவறு இல்லை. ஆனா தாண்டும் போது ஆன்மநேயம், ஆன்மநேயன்றது இங்க இருக்கிற அனைத்து விதமான ஜீவராசிக்கிட்ட நம்ம அன்பை காட்டுறது, அன்பை வளர்த்துறது, பிளஸ் நம்ம மரம் செடி கொடி, ஏன்னா இதுவும் ஒரு உயிரினம், நீங்களும் ஜட பொருள் அதெல்லாம் உயிரினம். இப்போ அதுக்கிட்ட நீங்க அன்பு காட்டு, இதெல்லாமே வந்து ஆன்மநேயத்துல வரும். இங்க அருள் நேயம்னு ஒண்ணு இருக்குது. அருள் நேயன்றது தான் அனைத்துக்குமான புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஏன்னா அருளையே வழங்கக்கூடிய தகுதி கருணையா யாருக்கிட்ட இருப்பாங்களோ அவங்க கிட்ட இருந்து அருள் பெறப்படும். ஆமா, புள்ளி கொடுக்குற குணம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க கிட்ட தான் கொடுக்குற குணம் கொண்டது ஒண்ணுதான் அருள், கொடுக்குற குணம் கொண்டது ஒண்ணு மட்டும்தான் குரு, கொடுக்குற குணம் மட்டும்தான் நீங்க நினைக்கிற மூலம்.
கண்டிப்பாங்கய்யா,
அப்ப அந்த கொடுக்கணுன்ற குணம் பண்றது பேரு அன்பு, புரியுதா? அப்ப அந்த கொடுக்கணுன்ற அந்த ஒரு குணம் உனக்குள்ள ஏற்படும் போது மட்டும்தான் நீ யாரு எல்லா விதமான புரிதலும் உங்ககிட்ட ஏற்படும்.
புரியுதுங்க.
ஏன்னா நீ கொடுக்க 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 கொடுக்கத்தான் இந்த தன்மை, இந்த உடல் என்னன்ற அறிவு உனக்குள்ள புறப்படும். நீங்க இப்ப இத்தனை இத்தனை வேவ்ஸ் இதுவா இருந்தா கூட, இன்னைக்கு அது ஜடமா மாறி இருந்தா கூட, நீங்க இந்த அருள் நேயத்துக்குள்ள என்ட்ரி போடும் போது ஜடத்துக்கெல்லாமே உயிர் இருக்குது.
உண்மை.
ஏன்னா ஜடம் எல்லாமே நம்மளுக்கு அருள் கொடுக்குறாங்க. உண்மை அருள்ன்றது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நீங்க சொல்ல அருள்னா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம், கொடுக்குற குணம்னு அர்த்தம், அதுக்கு பேர் அறிவுன்னு அர்த்தம், அதுக்கு பேர் ஒருமைன்னு அர்த்தம். நீங்களே யோசனை, எல்லா ஜட பொருளுமே நமக்கு ஒண்ணு கொடுக்குற வேலையை மட்டும்தான் பண்ணும்.
கண்டிப்பாங்க.
புரியுதுங்களா? வேற எந்த வேலையும் மாறு. அப்ப கொடுக்குற குணம் கொண்டது எதுவோ அதுகிட்ட நீங்க அந்த அன்பை காட்டும் போது மட்டும்தான் அந்த கொடுக்குற குணம் உன்னோட தன்மை அதிகமாகும். கொடுக்கணுன்ற குணம் உங்கள்கிட்ட கூட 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 என்னன்னா கொடுக்கணுன்றதும் பெறணுன்றதும் ரெண்டும் ஒண்ணு. நீங்க கொடுக்கறதும் பெறதுன்றது ரெண்டுமே ஒண்ணு.
வேற என்ன உங்களுக்கு ஒண்ணு.
நீ ஒருத்தருக்கு கொடுக்கும் போது நீ ஒண்ணு பெற போறன்னு அர்த்தம்.
உண்மைங்கய்யா.
நீ ஒருத்தர் கொடுக்க கொடுக்க நீ ஒண்ணு பெற போறன்னு அர்த்தம். அந்த ஒண்ணு பெறதுன்றது தான் நீயே அனைத்துமா இருக்கின்ற உணர்வு. நீங்க இத்தனை வேவ்ஸ் இத்தனை தன்மையில எல்லாத்தையும் உன்னால உணர முடியுமானா உணர முடியும், உன்னால பார்க்க முடியுமானா பார்க்க முடியும். இப்ப நான் சொன்ன பாருங்க, லைட் பார்ட்டியில என்னால பார்க்க முடியுது. ஒரு ஒளி வந்து அந்த ஒளி என் கண்ணு நேரம் ஆடுது, அந்த ஒளியை நான் பார்த்துக்கிறேன். என் கையில பார்த்தா கையில ஆடுது, வானத்துல பார்த்தா வானத்துல ஆடுது. நான் மொபைல் எல்லாம் எடுத்து பார்ப்பேன், உழுமான் உழாது. இது எங்கிருந்து வந்து என் சிரசு உச்சில இருந்து என் புருவ மத்தியில அந்த ஒளி வெளிப்பட்டு என் கையில வந்து அந்த ஒளியோட ரிஃப்ளெக்ஷன் ஆடுது. இது என்னால பார்க்க முடியுது. இப்ப இதை வந்து ஒரு சிவபெருமான் நடனம்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இது வந்து அணு ஆட்டம்ஸோட இயக்கம் அசைவுன்னு சொல்றாங்க. அந்த அசைவு எங்கிருந்து என் உடம்புல இருந்து வெளிப்பட்டு நான் பார்த்துருக்கிறேன்.
உண்மைங்கய்யா.
ஏன்னா இப்ப என் உடம்புல இருந்து வெளிப்படுறத நான் கண்ணில் இப்படி நான் பார்த்தேன்னா என் கையில ஆடக்கூடாது. இப்ப என் கையில ஆடுது, நான் வானத்துல பார்த்தா அப்ப இந்த ஒளி எது ரிஃப்ளெக்ஷன் பண்ணுது? என்னோட புருவ மத்தியிலிருந்து அந்த ஒளி வெளியேறுது.
ம்.
அது லைவா ரிஃப்ளெக்ஷன் லைவா நான் பாக்குறேன்.
ஆமா.
ஏன்னா கண்ணாடில இருந்து நின்று பார்த்தா என் புருவ மத்தியில ஒளி ஒரு மின்னு ஒரு ப்ளூ கலர் ஒளி மின்னி மாதிரி நான் பாக்குறேன். அதை லைவா நான் பாக்குறேன். நான் சாதாரணமா இருந்து பார்த்தா நான் என்னோட கையை பார்த்தா என் கையில அந்த ஒளி அந்த ஆடுது. வானத்துல பார்த்தா வானத்துல அந்த ஒளி. எங்கெங்க நான் போக்கஸ் பண்றனோ அந்த போக்கஸ் அந்த ஒளி ஆடுது. ஒண்ணு என் கண்ணில இருந்து அந்த ஒளி வெளிப்படணும், இல்ல என் புருவ மத்தியில இருந்து ஒளி படணும். ஆக மொத்தத்துல என் சிரசுல இருந்து அந்த ஒளி வெளிப்படுது.
உங்கள்ல இருந்து அந்த வெளிப்படுது.
அந்த ஒளி என்னிலிருந்து வெளிப்படுது, நான் பார்த்துட்டேன். இப்ப என்னிலிருந்து அந்த ஒளி வெளிப்படணும். அப்ப ஒளின்றது எனக்குள்ள இருக்குது. நம்மளை பொறுத்த நம்ம செதை ரத்தம் அப்படிதான் இருக்கு நினைச்சுக்கிறீங்க.
ஆமா.
அப்ப இந்த ஒளின்றது உனக்குள்ள இருக்குது. இந்த ஒளி தான் இந்த உலகத்தையே இயக்குது.
உண்மைங்கய்யா.
அதுக்கு பேர் லைட் அண்ட் சவுண்ட். இப்போ சத்தம் நான் பேசுறேன், சத்தம் வருது. சத்தம் வந்தாலே அது கூட சேர்ந்து லைட்டும் வரும்.
ஆமா.
புரியுதுங்களா? அப்ப இந்த லைட்டு ஒரு இடத்துல குமிக்கப்பட்டிருக்குது. அந்த குமிக்கப்பட்டதுதான் நம்ம உடம்புக்குள்ள மூலமான ஆற்றலா இருக்குது.
உண்மை உண்மைங்கய்யா.
அதுதான் இந்த உயிர் நம்ம சொல்ற உயிர்னு நம்ம சொல்ற உயிரா அது இருக்குது. உயிரா இருக்குதுன்னா அதுக்கு பேர் உணர்வா இருக்குது. அது கத்துக்குது. நான் சொன்ன பாத்தீங்களா, இங்கே கிரியேஷன் இருக்குது. கிரியேஷன் இப்ப கிரியேட்டரை உருவாக்குது. இப்ப அந்த கிரியேட்டர்ன்றது தான் நம்ம மூலமா இருக்கிற ஒரு பொருள். அது நமக்குள்ள சிரசு உச்சியில இருக்குது அந்த மூலம். இப்ப அந்த மூலம் தான் கிரியேட்டரை உருவாக்க பாக்குது. அப்ப நீ கிரியேட்டரை உருவாக்கணும்னா உங்கள்கிட்ட ஒருமை குணம் வரணும். நான் சொல்ல கொடுக்கணுன்ற குணம் வரணும். நீங்க அப்ப அந்த அந்த கொடுக்கணுன்ற குணம் உங்கள்கிட்ட அதிகமாக அதிகமாக மனித நேயம், ஆன்ம நேயம், அருள் நேயம், அருள் நேயத்துக்கிட்ட போய் அதுக்கிட்ட நீங்க அந்த ஜட பொருள்கிட்ட அன்பை காட்டணும். நீங்க அன்பை காட்டும் போது செம்மையா இருக்கும். அந்த அன்பை காட்டும் போதுதான் உன்னோட ஒருமை குணம் உங்க உயர்வாகும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்க குணம் புருவ மத்தியத்தை நோக்கி பயணப்பட்டுரும்.
உண்மை. அப்படியே மேலோங்கி வரும். உண்மை உண்மை.
எப்பவுமே நீ புருவ மத்தியில கவனமா இருப்ப. புருவ மத்திய துடிப்பு இதெல்லாம் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். ஆனா எல்லாரும் கருணையா இருந்து அன்பா இருந்து நீங்க எல்லாரும் எனக்கு அந்த கருணைன்ற ஒரு குணத்தை நான் வளர்த்துக்க போறேன், இதுதான் என்னோட கோல், இதுதான் என் அச்சீவ்மெண்ட், நீங்க எண்ணத்தை வச்சு நான் செயலை செய்யும் போது புருவ மத்தியில கவனமா செய்யும் போது இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும்.
இதெல்லாம் லைவா நடந்தது. நான் இப்ப அதிகமா சொல்ல, இப்ப கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்ப நம்ம சொல்லிட்டாங்க எல்லாத்தையும் லைவா பாக்குறியா, வேவ் வடிவமா தெரியுது, அலை வடிவமா தெரியுது, ஆட்டம்ஸா தெரியுது, அணுவா தெரியுது, என்னால ஒரு முடிக்குள்ள கூட என்னால டிராவல் பண்ணி போக முடியுது.
உண்மையா நடந்துட்டு இருக்கு.
இதெல்லாம் உணர்வு.
உண்மைங்கய்யா.
இந்த உணர்வு எல்லாத்துக்குள்ளேயும் போகணும்.
உணர்வு கொண்டே இருப்பது.
உணர்வு கொண்டுதான் போக முடியும்.
ஆமா.
ஏன்னா உணர்வுக்கு எல்லையும் கிடையாது, அதுக்கு உருவமும் கிடையாது, அதுக்கு என்ன தன்மையும் கிடையாது, அதுக்கு பேரு உணர்வு. இப்போ உணர்வு கொண்டு மட்டும்தான் இங்க எல்லா அனைத்துக்குள்ளேயும் போக முடியும். அந்த உணர்வு நுட்பமாகிறது கருணையில தான் நுட்பமாகும்.
உண்மைங்க.
சரிங்களா? ஏன்னா நம்ம எல்லாத்தையும் நம்மளால உணர முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும். ஆனா எல்லாத்தையும் கேட்டு எல்லாம் பண்ணாலும் இதை முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் கருணைக்குள்ள போகும்போது மட்டும்தான் நம்மளுக்கு புறப்படும். ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், நம்ம லைட் பார்ட்டிகளா இருக்கிறோன்றத நம்மளால, ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், எதாயினும் சயின்ஸ் சொல்றத நம்ம ஏத்துக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம நிறைய பீப்புள் இருக்கிறோம். இப்போ அவ்வளோ பீப்புளுக்கும் நம்ம இதை புரிய வைக்கணும்னா ஆகாது. ரெண்டாவது, இது யாருனாலும் நம்ப முடியாது. ஏன்னா சயின்ஸே அதை நம்பாது. ஏன்னா அது அவங்க உருவாக்குற ஒரு கருவி, அந்த கருவி கொண்டு அதை பார்க்கறதால அவங்க நம்ப முடியாது. ஆனா இதுவே நம்ம எல்லாருக்கும் இங்க ஒரு விஷயம் இருக்கு. எதுக்கு நம்மளுக்கு இங்க கருணையா இருங்க, அன்பா இருங்க, யோக சாதனம், தவம், பக்தி, இதெல்லாம் எதுக்கு இயற்கையா ஒரு ஒரு ஞானிகள் தோன்றது கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, மூலத்தை நீங்க அறியணும், மூலத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கோசம் தான் முதல் முதல்ல தோன்றியது பக்தி. அந்த பக்தின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்தினா எந்த ஒரு இதுவுமே இல்லாம நீ ஒரு பொருளை போய் வணங்குறதுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் அடிப்பணிதல்னு அர்த்தம், கேட்கறதுன்னு அர்த்தம், அதுக்கு பேர் வேண்டுதல்னு அர்த்தம்.
ம். உண்மைங்க.
இது எல்லாமே என்னத்தை குறிக்கும்னா, எனக்கு ஒரு தேவைன்னு ஒருத்தர்ட்ட கேட்கறேன். அது கேட்கும் போது பணிவா கேட்ப, அடிப்பணிஞ்சு கேட்ப, இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு அங்க பிரசாதம் பண்ணுவேன், அதுக்குன்னு ஒரு இடம் பண்ணுவேன். இப்ப நீங்க எல்லாமே நீங்க பண்ணது பேர் பயிற்சி தான். ஒரு கோயிலுக்கு போய் நம்ம போய் அடிப்பணிஞ்சு கேட்கறது, நம்ம போய் கையை கூப்பி கும்பிடுறது, நம்ம செய்யறது, இதெல்லாமே நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை கேட்கறீங்க.
ம்.
யார்கிட்ட கேட்கறீங்க? ஒரு சிலை கிட்ட நீங்க எல்லாரும் கேட்கறீங்க. இதுக்கு பேர் பக்தி. இது பக்தின்றதுக்கு பேர் நான் பேர், இதுக்கு பேர் அன்பு தான். ஏன்னா பக்தின்னா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம் இருக்கு. ஏன்னா பக்தி வந்து சாதாரணமா அன்னைக்கு இயற்கையா அவங்க தோற்று வச்சுட்டாங்க, பக்தியா இருங்க பக்தியா இருங்க. அது என்னன்னா ஒரு நபர் இருந்திருப்பாரு, அந்த நபரோட தன்மை அதிகமானதால் அவருக்கு மேல அன்பா இருந்து, அவர் மேல கருணையா இருந்து, அவர் மேல பக்தியா இருந்தோடனே அவரு உடலை விட்டு மறையும் போதோ இல்ல கரையும் போதோ எது செஞ்சாலும் அதுக்கப்புறம் அவரோட நிகழ்வு ஒரு படத்தை வச்சு அந்த படத்துக்கு நீங்க அந்த நிகழ்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆதியில இருந்து இதுதான். இப்ப ஆதியில சிவன் வச்சுன்னா அந்த சிவன்ற ஒரு சிவலிங்கத்துக்கு ஒரு ஆற்றல் இருக்கு, அந்த லிங்க வடிவத்தோட தன்மை. அந்த ஆற்றல் இருக்கிறதுனால நம்ம அந்த சிலையை நம்ம வழிபாடு பண்ணாலும் சிவன்ற ஒரு தன்மை, நம்ம சிவனா அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம், பக்தினால அதுக்கு பேர் அன்புன்னு அர்த்தம்.
உண்மைங்கய்யா.
இப்ப அந்த பக்தியை இது எதுக்கு பண்ண வச்சாங்கன்னா, இதுவும் சயின்ஸ் தான், இதுவும் அறிவியல் தான், இது ஆராய்ச்சிக்குள்ள ஒண்ணு கொண்டு போகுது. ஆனா உங்க யாருக்கும் அது ஆராய்ச்சின்னு தெரியாது. நீங்க என்ன செய்யுங்க, நான் சாமி கும்பிட்றேன், நான் பக்தியா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைச்சுன்னு இருக்கிறோம். இது வந்து அன்னைக்கு அவங்க செஞ்சது அதுக்கோசம் தான் செஞ்சாங்க. நீ அடி பண்ணும் போது அன்பாகும் போது மட்டும்தான் இந்த உடம்புல உணர்வு நுட்பமாகும். நீங்க அறிவியல்னு சொன்னாலும் ஆராய்ச்சின்னு சொன்னாலும் அது அன்புன்னு சொன்னாலும் ஒண்ணுதான். நீங்க ஆண்டவன்னு சொன்னாலும் அதுக்கு பேர் ஒண்ணுதான், அதுக்கு பேர் அன்பு தான். அந்த அன்பை ஆதியிலேயே நம்மளுக்கு இயற்கையா விதைச்சிருக்கிறாங்க. முன்னாடி இருந்த மூதாதையர்கள். எதுக்கோசம்னா அந்த அன்பை கொடுக்கணுன்றதுக்கோசம் அதுக்கான வழிமுறையை ஆரம்பிச்சு நம்ம கோயில்னு ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. ஆனா அதே கோயில்ல இருந்து நம்ம பண்ணும்போது நம்ம கும்பல் அதிகமா போகும்போது அங்க நடந்த அவங்க என்னென்னத்தை வச்சாலும் அந்த நிகழ்வெல்லாம் மறந்து போனதுனால கும்பல் கூடும் அங்கே நமக்குள்ள வேற்றுமை உருவாயிடுச்சு. அந்த வேற்றுமை உருவாங்க ரொம்ப கும்பல் போய் பண்ண அவங்க ஒரு விஷயத்தை உருவாக்கி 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 எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு. ஆனா எல்லாரும் பக்தியில் தான் இருந்தாங்க. ஒரே விஷயம் பக்தினா ஒண்ணுதானே, நீங்க என்ன சாமியா இருந்தாலும் பக்தி ஒண்ணுதான்.
ஆமாங்கய்யா, கண்டிப்பா.
அதான் சொன்னேன், எந்த செயலா இருந்தாலும் அதுல அன்புன்றது ஒண்ணுதான், எந்த செயலா இருந்தாலும் அதுல ஒருமைன்றது ஒண்ணுதான். இது வேரியேஷன் கிடையாது. நான் சொல்றேன், எத்தனைதான் கடவுள் ஒண்ணுதான்ப்பா, இதுக்கு அர்த்தமும் அதுதான். அன்புன்னா அதுக்கு பேர் ஒண்ணுதான், பக்தின்னா அதுக்கு பேர் பக்தி தான். பக்தி பல பக்தி எல்லாம் கிடையாது. ஒரு பக்தினா ஒண்ணுதான், அன்புன்னா ஒண்ணுதான், கடவுள்னா ஒண்ணுதான். சொல்ல புரியல? இப்ப அது அந்த மாதிரி வேரியேஷன் ஆகிதான் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியாத சூழல் உருவாயிடுச்சு. ஏன்னா பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு, எல்லாருக்குள்ளயும் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் வருது. எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு உருவாக்கி உருவாக்கி கடவுளே பல கடவுளா தெரியும். கடவுள்னா அதுக்கு பேர் ஒண்ணு, பல கிடையாது. அவங்க தேவைக்கோசம் உருவாக்கி எந்த முந்துன்னு சொல்லிங்கன்னா அவங்களுக்கு ஒரு உருவம் வச்சு அவங்க ஒரு வழிபாடு வச்சு அவங்க பண்ணி. ஆனா இது எல்லாமே சயின்ஸ் ஆனா சயின்ஸ் தான், இது எல்லாமே அறிவியல்னா அறிவியல் தான். இது எல்லாமே நம்மளை உணர்வு நுட்பமாக்குறதுக்கு செஞ்ச ஒரு வேலை அன்னைக்கு இருந்தவங்க. அது எப்படி பண்ணா அன்பால் ஆகணும், அடிப்பணிஞ்சு ஆகணும். அப்பதான் அந்த உணர்வு மூலத்துக்கிட்ட போவோம். மத்த எப்படின்னா அது மூலத்துக்கிட்ட போனா பக்தியை தோற்று வச்சாங்க. அந்த பக்திக்கு அப்புறம் தான் அது யோகமா வடிவெடுக்குது. இப்ப யோகத்தை பண்றது, தனிமையில இருங்க, அமைதியா இருங்க, உட்காருங்க, நீங்களே அதுவா தான் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு உணர்வு கொண்டு அதை பத்தி சிந்திச்சு அது ஒரு காலகட்டத்துக்கு மேல அது ஒரு ஜேனரா நம்மளுக்குள்ள டிராவல் ஆகி வந்துச்சு. அப்ப நம்ம பக்தியை கொஞ்சம் நிறுத்தி நம்ம யோகமோ தவத்துக்குள்ள எல்லாரும் உள்ள போறீங்க. ஆனா ஆரம்பத்துல வந்தது கருணை தான், அதுக்கு பேரும் பக்தி தான். அதுக்கப்புறம் அது யோகமா ஆவறதும் அதுவும் பேரு கருணை தான். அது தன்னைத்தானே தனக்குள்ள டிராவல் பண்ண மூவ் பண்றாங்க. ஆனா இதுவும் உண்மையில உனக்கு வேற ஒரு பக்தி, வேற ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு அவங்க சிலை மேல பக்தி, அன்னைக்கு இந்த மூதாதையர் மேல பக்தி, இன்னைக்கு நீங்க அந்த யோகம் தவம் பண்ணும்போது உனக்குள்ள உன் மேல உனக்கு ஒரு பக்தி வருது. அந்த பக்தியை கொண்டு நீ யோகம் தவம் தியானம்னு போற. ஆனா இதே பக்தி பிற உயிர் மேல, பிறர் மனிதர் மேல, பிற ஜட பொருள் மேல வரும்போது மட்டும்தான் இது முழுமை பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம்.
உண்மை.
ஏன்னா பிறருக்கிட்ட நீங்க இதை பண்றது கஷ்டம். இப்ப நம்ம அன்னைக்கு நம்ம கோயில் வழிபாடு எல்லாம் பண்ணது கூட எல்லாரும் சொல்லி சொல்லி பழக்கப்படுத்தினாங்க. அதை பழக்கமா செஞ்சு பழக்கமானா நம்ம அதை செயலை செய்ய ஆரம்பிச்சோம். அதே போல நீங்க யோகம் தவம் தியானமும் இதையும் பழக்கப்படுத்தி பழக்கமானதால அதையும் செயலா செய்ய ஆரம்பிச்சோம். அதுல எல்லாருக்கும் யார் யாருக்கு என்னென்ன அனுபவம் கூட அந்த அனுபவம் ரொம்ப டீப்பா போய் அதை ஆழ்ந்து போல அது கிடைச்சது. ஆனா அதே போல இங்க கருணைன்ற ஒரு சாதனம் இருக்கிறதுலயே மிகப்பெரிய பக்தி, மிக மீறிய ஒரு கருணை, அளவுக்கு மீறின ஒரு யோகம், அளவுக்கு மீறின ஒரு தவம், அளவுக்கு மீறிய ஒரு தியானம், அளவுக்கு மீறிய ஒரு பெரிய ஆய்வு. இந்த ஆய்வு கருணைன்ற ஒரு சாதனம் செய்யும் போதுதான் மூலத்தை போய் தொடும். நீ அந்த மூலத்தை டச் பண்ணா, இப்ப நான் எவ்வளவு விஷயத்த நான் லைவா பாக்குறேன் உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இவ்வளவு விஷயத்த ஒரு ஒரு மனிதனாலும் பார்க்க முடியுமா? முடியும். அப்ப சயின்டிஸ்ட்னு நம்ம சொல்றோம். சயின்டிஸ்ட் அறிவியல் ஆராய்ச்சி பண்ணி அவர் ஒரு கருவியை கண்டுபிடிச்சு அந்த கருவி மூலியமா ஒரு பொருளை பார்த்து அணு ஆட்டம்ஸ் இங்க நடக்கிற நிகழ்வு இப்படிதான் நடக்குது, இது இப்படிதான் போகுது, இது வேவ் வடிவம், இது அலை வடிவம், இது அணு வடிவம், உள்ள ஒரு ஆட்டம்ஸ் இருக்குது, அதோட இயக்கத்துல தான் இது நடக்குது, இவ்வளவு நிகழ்வு சொல்றாங்க. எல்லாமே 99% ஒளிதான் எல்லாமே சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ஒரு சாதாரண மனிதனால் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும், உணர முடியும்.
உண்மைங்கய்யா.
நானே அதுவா இருக்குன்ற அந்த அளவுக்கு மூலமான அறிவு உன்னால உணர முடியும். அதுக்கு காரணம் நீங்க அன்புன்ற ஒரு தன்மைக்குள்ள போகும்போது, ஒருமை குணம் வளரும் போது, நீயே அனைத்துமா இருக்கிற அனைத்துன்றதுக்கான அறிவு இதுதான்.
உண்மை உண்மை.
இந்த மாதிரி எல்லா விஷயத்த பார்க்க முடியும், கேட்க முடியும், உணர முடியும், அனைத்தையும் புரிஞ்சுக்க முடியும். நீ அனைத்துமா இருக்கிற ஒரு பேரறிவை பெற முடியும் பாருங்க. இந்த அறிவு பெற்றால் அனைத்தோட உயிரோட வலியும் அனைத்தோட உயிரோட துன்பமும் அனைத்து நிகழ்வுக்கும் சொல்யூஷன் சொல்ற எண்ணமும் உனக்குள்ள வரும். நீங்க வலின்றது முதல்ல நீங்க வலியே வலின்னு பார்க்க, வலின்றது பேர் வழி. அந்த வழி எதுக்கோசம்னா நம்மள முழுமையான இன்பத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்றதுக்கோசம் தான் அதுக்கு பேர் வலி, வழி ரெண்டுமே ஒண்ணுதான் இருக்கு. நீங்க அந்த பிறர் வலிய உன் வலியா எண்ணும் போது சுத்தமா வலியே இல்லாத போகக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடியது வலிக்குள்ள தான் இருக்குது. அந்த வலிக்குள்ள இருக்கிறதுனால தான் நீ கருணையே சாதனமா செய்கன்னு வள்ளல் பெருமானார் சொல்லிட்டு போனார்.
உண்மைங்கய்யா.
வேற எதையும் சாதனமா கொள்கை, இதையே சாதனமா கொள்கை. இதுக்குள்ள அனைத்துமே அடங்கி இருக்குது. பக்தி இருக்குது, யோகம் இருக்குது, தவம் இருக்குது, தியானம் இருக்குது. இது அனைத்துக்கும் மீறிய ஒரு அறிவியல் ஆராய்ச்சி இருக்குது. இந்த ஆராய்ச்சிகள்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. அனைத்துமா நீயா இருக்கின்ற பெரிய புரிதலே இதுக்குள்ள இருக்குது. இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் நான் கருணையே செயலா தெரியாம செஞ்சு பெரிய அறிவு கொண்டு ஒரு பெரிய நிகழ்வை என்னால பார்க்க முடியுது, நிறைய புரிதலுக்குள்ள போக முடியுது, என்னால இப்படி பேச முடியுது. இதுக்கெல்லாம் காரணம் கருணையா இருக்கிறதுனால தான். அது பிற உயிர் மேலேயும் ஒரு ஜட பொருள் மேலேயும் எல்லாத்து மேலேயும் அன்பு காட்டும் போது வந்த வெளிப்பாடு தான். நான் எல்லாத்த பத்தி பேசுறேன், எல்லாத்துக்கிட்டையும் நம்ம எப்படி அன்பு காட்டலான்ற வேரியேஷன் நிறைய நிறைய வீடியோ பேசிடுவேன். இவ்வளவு அன்பு எப்படி நம்ம காட்ட முடியும்? நம்மளை ஒப்பு வச்சு பார்க்கலாம். இப்ப நீ மனிதனா இருக்கிற, உனக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை, எது தேவைன்னு நினைக்கிறியோ அது இல்லைன்னா உனக்கு அது பேர் கஷ்டம். இதே போல இங்க எல்லா பொருளுமே நினைக்குமான்னு நீ ஈஸியா கற்பனையில பண்ணி பார்க்கலாம். ஆமா, இந்த மாதிரி அது ஆசைப்பட்டுச்சுன்னா அதுக்கு அது தேவை இருக்குல்ல, அப்ப அதுக்கு ஒரு வழி இருக்குல்ல. ஒரு எலிக்கு என்ன தேவைன்றது நம்மளால உணர முடியும், ஒரு நாய்க்கு என்ன தேவை நம்மளால உணர முடியும், ஒரு மரத்துக்கு என்ன தேவைன்னு நம்மளால உணர முடியும், ஒரு ஜட பொருளுக்கு என்ன தேவை நம்மளால உணர முடியுமானா உணர முடியும். ஒண்ணுமே இல்லை, ஒரு செருப்பு வாங்கி நான் யூஸ் பண்றேன், நான் செருப்பு வாங்கி யூஸ் பண்றதுக்கும் இருக்கப்பட்டவங்க செருப்பு வாங்கி யூஸ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இருக்கப்பட்டவங்க செருப்பு வாங்கி அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அது ரொம்ப அழுக்காகாது, மேக்சிமம் ஏசி ரூம்லயே கூட இருக்கும் அந்த செருப்பு.
கண்டிப்பா.
இல்லாதப்பட்ட செருப்பு வாங்கினா கஷ்டப்படுற செருப்பு வாங்கினா அழுக்கா இருக்கும், அது வெயில்ல இருக்கும், அது எங்கன்னா ஒரு ஓரமா இருக்கும், எங்கன்னா குப்பை ஓரமா இருக்கும். சும்மா சொல்றேன். இப்போ அந்த செருப்புக்குன்னு ஒரு எண்ணெய் வச்சு நான் பாருலாம், அந்த செருப்புக்குன்னு ஒரு எண்ணெய் வச்சீங்கன்னா அந்த செருப்பு நினைக்கல, அவன் பாரு ஏசியில போய் போறான் அப்படின்னு அவ்வளவு அழகாகுது பாரு செருப்பு, பழிச்சு நான் பாரு எப்படி இருக்கிறேன், எவ்வளவு அழுக்காக்குறேன், வெயிலே விட்டு போறான், கொஞ்சோண்டு எடுத்து ஓரம் கூட போட மாட்டான், அதை விசிறி அடிச்சுட்டு போயினேங்கிறான். அந்த செருப்பா இருந்து நீ நினைச்சீங்கன்னா இதை நம்மளால புரிஞ்சுக்கணும். நீ செருப்பா இருந்து இதை நினைக்க முடியுமான்னா நம்மகிட்ட உணர்வுன்னு ஒண்ணு இருக்குது. இந்த உணர்வை கொண்டு இதுதான் கருணை. ஒரு அருள் நேயன்ற ஒரு பொருளை, நம்மளுக்கு அன்பை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம அது எப்படி சிந்திக்கும்னு நீ யோசனை பண்ணும் போது மட்டும்தான் அந்த சிந்தனைக்குள்ள நீ போகும்போது அந்த செருப்பாவே நீ மாறுன்னு அர்த்தம். அந்த செருப்பாவே நீ மாற முடியும்னா அந்த அளவுக்கு உணர்வு நுட்பம் ஆகும்னா அதுக்கு கருணைன்ற ஒரு செயல் மட்டும் உனக்கு அந்த வழியை கொடுக்கும். அந்த வழியை கொடுத்து நீ அதுக்குள்ள பயணப்படும் போது உணர்வு ரொம்ப நுட்பமாயிடும்.
அந்த உணர்வு நுட்பமாகும் போது உனக்குள்ள ஒருமை குணம் விளங்கும். ஒருமை குணம் விளங்கும் போது மட்டும்தான் உன் சிரசுக்குள்ள உன்னோட உணர்வு போய் டச் பண்ணும். உன் உணர்வு டச் பண்ணா அது மூலத்தை டச் பண்றதுக்கு சமம்.
உண்மைங்க.
மூலத்தை டச் பண்ணா மூலத்துல இருக்கிற அறிவும் உன் அறிவும் ஒன்னாயிடும். அப்ப ஒன்னாயிடுச்சுன்னா நீ யாருன்ற அறிவும் நீ கருவிதான்ற அறிவும் நீ எதை எதை எப்படி எப்படி எந்தெந்த வேரியேஷன் நீங்க எல்லாரும் அறிவியல் சொல்லுதோ அது எல்லாமே நீங்க லைவா பார்க்க முடியும். அதுக்கு உங்ககிட்ட அன்பு மேலோங்கும் போது தான் நடக்கும். மனித நேயத்துக்கு போங்க, ஆன்ம நேயத்துக்கு போங்க, அருள் நேயத்துக்கு போங்க, எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருக்கணும்னு ஆசைப்படுங்க. அந்த அன்பை எப்படி வளர்த்துக்கணும்னா இந்த மாதிரி கற்பனையா பாவனை நீங்க நினைங்க. அதை நினைச்சு பார்க்கும்போது இப்ப நான் செருப்பு எப்படி சொன்ன பாத்தீங்களா, இது நான் சும்மா சொல்ல, அந்த உணர்வோட கொண்டு அதை நான் போய் பார்த்து இன்னைக்கு இப்ப பேசும்போது என் செருப்பு ஞாபகம் வருது, அழுக்காக இருக்கும் செருப்பு வெளியே கழுவி இருக்கணும், நான் கழுவி இன்னைக்கு. இப்ப நம்ம அதை பண்ணும்போது பெரிய சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி. இந்த செயலை நம்ம எல்லாரும் செய்ய முடியும். இதை செய்யும் போது நமக்குள்ள இவ்வளவு மாற்றம் வரும். ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிக்கிறது எவ்வளவு காசு செலவு பண்ணி எத்தனையோ கோடி செலவு பண்ணி எத்தனையோ வருஷங்கள் ஆகி அவங்க கண்டுபிடிக்கிற ஒரு ஒரு விஷயத்த நான் வெறும் வீட்டுல இருந்து இந்த ஜீவகாருண்ய செயலை செய்து எல்லாத்தையுமே அன்பார்ந்து நான் லைவா பாத்துங்க.
உண்மைங்கய்யா.
இப்ப நடராஜ சிவபெருமான் சிலையை வச்சு ஆய்வு பண்ணி சொல்றாங்க, இதுல இந்த சிலையோட ஃபார்மும் அணு ஆட்டம்ஸோட ஃபார்மும் ஒரே மாதிரி இருக்குது, இதுதான் காடு அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய நாட்டுல இருந்தா அதை தான் ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க.
ஆமா.
அந்த நிகழ்வு நான் செல்லுலையும் பாக்குறேன், அதே நிகழ்வு நான் லைவாவும் பாக்குறேன். நான் லைவா அந்த ஒரு ஒளி என் கண்ணெதிர்க்க தோன்றி ஆடுறதை நான் பாக்குறேன். இந்த விஷயத்தையும் அவங்க சொல்றதை நான் செல்லுல கேட்கறேன். எனக்கு அப்பதான் ஒரு ஆச்சரியம். நான் எதுவுமே பண்ணல, நான் நார்மலா இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன், கருணையா இருக்கிறேன், அன்பா இருக்கிறேன், பொறுமை குணத்துல இருக்கிறேன், எனக்குள்ளேயே தோன்றி தெரியுது. ஏன்னா உண்மையில இருக்கிற பொருள் அது தோன்றணும்னா நீ எல்லாத்தையும் உண்மையா பார்க்கும் போது மட்டும் தான் உண்மையில இருக்கிறது வெளிப்படும்.
உண்மை.
நீ முன்ன மட்டுமே தனிச்சு தனிச்சு பிரிச்சு பிரிச்சு பார்க்க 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 உனக்கு வந்து நீ யாருன்ற அறிவு மூலத்துக்கிட்ட நீ போற கஷ்டமா இருக்கும். நான் அப்படி போய் தான் அந்த அவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்த ஒரு நிகழ்வை நான் என்னால நார்மலா ஒரு ஈஸியா ஒரு செயலை சும்மா உட்காந்தா பார்க்க முடியுது என்னால, இந்த செயலை செய்யும் போது உணர முடியுது என்னால, என்னால புரிஞ்சுக்க முடியுது என்னால. இது எப்படி சாத்தியப்பட்டது? இது இங்க எல்லாருக்குமே சாத்தியப்படும். நம்ம எல்லாருமே ஆராய்ச்சியாளர் தான், நம்மளே ஆராய்ச்சி கூடம் தான். இதை நம்மளால உணர முடியுமா? 100% உணர முடியும், புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இங்க அனைத்து உயிரும் நித்தியமான பேரின்பத்துல போகணுன்ற ஒரு சொல்ல சொல்ல முடியும். சொல்லி இந்த நிகழ்வு நடக்குமா நடக்கும்ன்ற ஒரு கமெண்ட்டை நம்மளால கொடுக்க முடியும். அது எப்ப கொடுக்க முடியும்? நம்மளால அன்பும் கருணையும் ஒருமையும் வரும்போது நீயே அனைத்துமா இருக்கின்ற புரிதலை உங்களால கட்டாயம் புரிஞ்சு ஒரு நித்தியமான பேரின்ப வாழ்க்கைக்கு இந்த உலக உயிர்கள் அனைத்தும் போறதுக்கான சூழலை உருவாக்க முடியும். அதுக்கு இந்த மனித தேகத்தை கொண்ட இந்த மனித ஆன்மானால முடியுன்றது 100% உண்மை. அதுக்கு அன்பும் கருணையும் ஒருமையும் வரும்போது நம்ம உணர்வு நுட்பமாயி சிரசு உச்ச நோக்கி அந்த உணர்வு போகும்போது நீயே அனைத்துமா இருக்கின்ற புரிதலையும் இங்க நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் லைவா நீங்க 100% பார்க்க முடியும். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி ஐயா.